Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக அவங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது laddu தாங்க. இந்த laddu வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சி போயிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒன்றும் புதுவித laddu கிடையாது. நம்ம தாத்தா பாட்டிக்கெல்லாம் கூட ரொம்பவே பிடிச்ச laddu தான். இந்த laddu ரெசிப்பியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த laddu செய்யறதுக்கு முதல்ல அடிகனமான கடாய் ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது மீடியம் ஃப்ளேமில் நல்லா கடாய் சூடேறட்டும். சூடேறின பிறகு லோ ஃப்ளேமில் மாற்றி வச்சுருங்க. 1 கப் அளவுள்ள ரவை இதில் சேர்க்கிறேன். ரவையிலேயே நைஸ் ரவையும் இருக்குது, கொஞ்சம் பெரிய சைஸ் ரவையும் இருக்குது. நான் இன்றைக்கி எடுத்தது நைஸ் ரவை தான். அந்த ரவையை இதில் சேர்த்துட்டு கைவிடாமல் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஏன் கைவிடாமல் வறுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைவிடாமல் வறுக்கும் பொழுது தான் எல்லா பக்கமும் கரெக்டாக நமக்கு அப்படியே வறுப்பட்டு வரும். அந்த ரவையோட பச்சை மணம் மாறும். நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுத்துட்டா கீழே இருக்கிற பக்கம் எல்லாம் செவந்துரும், மேலே அப்படியே ரவை பச்சை மணம் மாறாமல் இருக்கும். அதனால நீங்கள் ஒரு 5 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து கலந்து விடுங்க. ரவையோட அந்த பச்சை மணம் மாறி நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ரவையோட கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அந்த வாசனை வரும். ரவை நல்லா சூடு ஏறணும். நம்ம கையில் தொடும்பொழுது கையில் வந்து தொட முடியாது, அந்தளவு சூடு இருக்கும். அதாவது கையில் நம்ம தொட முடியும், ஆனால் உடனே விட்டுற மாதிரியான சூடு இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது போல் வறுத்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பெரிய அகலமான தட்டில் நீங்கள் வச்சு ஆற விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த கடாயில் இருக்க சூடே அடியில் இருக்க ரவையெல்லாம் கருகி போகிறதுக்கு ரீசன் ஆகிடும். அதனால வறுத்த உடனேயே இது போல் வேறு ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இந்த ரவையை நம்ம பொடிச்சு எடுத்து தான் பயன்படுத்த போகிறோம். ரவை அளந்த அதே கப்பில் 1 கப் அளவு சர்க்கரையை எடுத்துக்கலாம். சர்க்கரையை எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடராக அரைச்சிக்க போகிறோம். பவுடரை அரைச்சி செய்யும் பொழுது தான் இந்த லட்டுக்கே உண்டான அந்த ஸ்பெஷல் டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ சர்க்கரையை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பவுடராக இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. வெயிலில் கொஞ்ச நேரம் நல்லா காஞ்ச பிறகு அதுக்கப்புறம் சேர்த்து அரைச்சி இதை எடுத்து தனியாக வச்சுருங்க.
இப்போ ரவை ஆறிடுச்சு. ஆறின பிறகு அந்த ரவையும் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரவையும் நல்லா பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரவையை பவுடராக அரைச்சிட்டு நீங்கள் சல்லடை வச்சு சலிச்சிட்டு அதுக்கப்புறம் கூட யூஸ் பண்ணலாம். நான் ஆனால் அரைச்ச ரவையை அப்படியே தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா இதில் கொஞ்சம் திரி திரியாகவும் தெரியும், பவுடர் மாதிரியாகவும் நமக்கு இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக அப்படியே நமக்கு பவுடர் மாதிரி வேணும்னா சலிச்சிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அகலமான ஒரு பவுல் எடுத்தாச்சு. அந்த பவுலில் சர்க்கரை சேர்த்து வச்சுருக்கேன். ஏற்கனவே நம்ம பவுடர் பண்ண சர்க்கரை. இப்போ அரைச்ச ரவையும் இதில் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த ரவையையும் சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் வாசனைக்காக ஏலக்காய் தூள் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஏலக்காயை நீங்கள் சர்க்கரையோடு சேர்த்து பொடி பண்ணிங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக வந்துடும். அந்த தூளை இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சப்போஸ் நம்மளால் கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு அதில் அரைக்க முடியல அப்படின்னா நீங்கள் இடித்து கூட சேர்த்துக்கலாம். இப்போது இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் கலந்த பிறகு தான் நம்ம நெய் சேர்த்து லட்டுகளாக பிடிக்கணும். ஃபர்ஸ்ட்டு இந்த ரெண்டு பவுடரும் நல்லா நமக்கு கலந்து வரணும். அதனால இது போல் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கலக்காமையே நம்ம நெய் சேர்த்து செய்யும் பொழுது சரியாக நமக்கு அந்த ஸ்வீட் எல்லா பக்கமுமே ஸ்ப்ரெட் ஆகாது. இப்போது நம்ம எந்த கப்பில் ரவையும் சர்க்கரையும் அளந்தோமோ அதில் பாதி அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து அது உருங்கின பிறகு நமக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு இதில் சேர்த்து வறுத்தெடுக்கிறோம். முந்திரி பருப்போட மற்ற வேறு ஏதாவது நட்ஸ் வீட்டில் இருந்ததுனாலுமே நம்ம சேர்த்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த ரெசிப்பியை சாதாரணமாக செய்யும் பொழுது முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்து தான் செய்வாங்க. முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகி வரட்டும். அதே போல் நெய்யும் நிறைய சேர்த்துற வேணாம். நெய் நிறைய சேர்த்துட்டிங்கன்னா லட்டுகளாக நமக்கு பிடிக்கிறதுக்கு வராது. இப்போது நீங்கள் அந்த கப்பில் பாதி அளவு இல்லை பாதிக்கு குறைவாக கூட எடுத்துக்கலாம். ரொம்ப வாயில் வச்சதை கரையணும், சாஃப்டாக இருக்கணும்னா பாதி அளவு எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு கடிப்படுற மாதிரி இருக்கணும், கொஞ்சம் ஹார்டாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா பாதி அளவை விட கொஞ்சம் குறைவு, அதாவது கால்வாசி அளவுக்கும் பாதி அளவுக்கும் நடுவில் இருக்க ஒரு மெஷர்மெண்ட்டில் நீங்கள் அளந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ முந்திரி பருப்பு நல்லா சூப்பராக கோல்டன் கலரில் வறுப்பட்டு வருது. முந்திரி பருப்பு எடுத்து நான் தனியாக வச்சுக்க போகிறேன். ஏன்னா நம்ம உருண்டைகள்லாம் பிடிக்கும் பொழுது முந்திரி பருப்பை மேல் பக்கமாக வச்சு அழுத்தி உருண்டைகள் பிடிச்சா மேலே முந்திரி பருப்பு இருக்கிறது அழகாக தெரியும். மற்றபடி நம்ம வீட்டில் அவசரத்துக்கு செய்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் இந்த முந்திரி பருப்பு இதே நெய்லேயே இருக்கலாம். அந்த மாவு நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் கொட்டி கலந்து நம்ம உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். முந்திரி பருப்பு இந்த அளவு நல்லா கோல்டன் கலரில் வந்த பிறகு எடுத்துடலாம். அப்போ தான் நம்மளோட laddu ஒயிட் கலரில் இருக்கும்போது அதில் இது போல் கோல்டன் ப்ரௌன் கலரில் முந்திரி பருப்பு தெரியும். கொஞ்சம் சின்ன சின்ன துண்டுகளாக இருக்க முந்திரி பருப்பு இதில் வச்சுட்டேன். ஓரளவு நெய் ஆறட்டும், அதாவது நல்ல சூடு இருக்கும் இல்லைங்களா, அந்த சூடு பாதி அளவு ஆறின பிறகு நம்ம கலந்து வச்சுருக்க மாவை இதில் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். அதாவது கை பொறுக்கிற சூடு இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் ஆறிடுச்சு அப்படின்னா கூட உருண்டைகளாக பிடிக்க வரும். ஏன்னா இந்த சர்க்கரையோட நெய் சேர்ந்து நமக்கு நல்லா மர்ஜ் ஆகிட்டு நல்லா நமக்கு பிடிக்கிறதுக்கு வரும். இலகலாக ஆயிடுச்சு. இப்போ நான் கலந்து காமிக்கிறேன் பாருங்கள். கலக்கும்பொழுது கொஞ்சம் இலகலாக இருக்கும். ஓரளவு ஆறின பிறகு கெட்டியாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம உருண்டைகள் பிடிக்கலாம். சப்போஸ் நீங்கள் செய்யும்பொழுது ரொம்பவே இலகலாக ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருப்பீங்கன்னு யோசிச்சு பார்த்தா அந்த இடத்துல நெய் நம்ம அதிகமாக சேர்த்துட்ருப்போம், இல்லை சர்க்கரை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துட்ருப்பீங்க. அப்படி சேர்த்துருந்தா கூட மாவு இலகலாக ஆயிடுச்சுன்னா என்னதான் ஆறுனாலுமே உருண்டைகளாக பிடிக்கிறதுக்கு வராது, அப்படியே இலகலாகவே இருக்கும் நமக்கு. அந்த மாதிரியான சமயத்தில் இனிப்பு உங்களுக்கு போதுமான அளவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் டேஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரவையை தனியாக வறுத்துட்டு ரவையை பவுடராக அரைச்சி எடுத்து அந்த பவுடரை இது கூட சேர்த்து எடுத்து நீங்கள் பிசைஞ்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ பாருங்கள், சூட்லேயே இருக்கும்பொழுது எந்த அளவு இலகலாக இருக்குது. இதை நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே ஆற விட்டுருவேன். ஆறின பிறகு பார்க்கும்பொழுது நமக்கு ஓரளவு கெட்டியாக மாறி இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். அதே போல் ஒரு பங்கு ரவைக்கு ஒரு பங்கு சர்க்கரை நான் சேர்த்தேன் இனிப்புக்கு. இந்த இனிப்பு நல்ல இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு அந்தளவு நீங்கள் இனிப்பு சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா அதை விட கொஞ்சம் குறைவாக நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நெய்யோட அளவும் அப்படிதாங்க. இப்போ பாருங்கள், முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் இன்னும் கொஞ்சம் அந்த நெய்யெல்லாம் ரவை உறிஞ்சிட்ருக்கு. இப்போ நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி டேபிள் மேலே தான் வச்சுருக்கேன். பாருங்கள் எந்த அளவு இலகலாக இருக்குது. இதே போல் இலகலாகவே இருக்குது, உருண்டைகளாக பிடிக்க வரல அப்படின்னு நினைக்கும் பொழுது நீங்கள் அது போல் சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா சூப்பராக வந்துடும். அதே போல் இனிப்பு நீங்கள் போடும்போதே கரெக்டாக தான் போட்டிங்கன்னா மாவு எக்ஸ்ட்ராவாக சேர்த்திங்கன்னா இனிப்பு குறைஞ்சிரும். அதனால் நீங்கள் இந்த ரெசிபி செய்யும் பொழுது கொஞ்சம் எக்ஸஸாக சர்க்கரை பவுட்ரும் இந்த ரவா பவுடரும் வச்சுக்கிட்டிங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். எப்பொழுதுமே இது போல் தப்பு நடக்காது. சில சமயங்களில் பதம் நமக்கு மாறும் பொழுது இல்லை இது போல் மிஸ்டேக் ஆகிடுச்சு அப்படின்னும் போது அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது போல் ஒரு பதம் இருக்குது. உருண்டை பிடிக்க வருதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். உருண்டை பிடிக்க வந்துச்சுன்னா நம்ம உருண்டைகளாக பிடிச்சி வச்சிடலாம். அப்படிலாம் இன்னும் கொஞ்சம் ஆற விடுங்க. ஒரு 2 ஹவர்ஸ் ஆறின பிறகு கூட உங்களுக்கு மாவு இலகலாகவே இருக்குதுன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, மாவு இல்லை சர்க்கரை கொஞ்சம் ஆட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக நமக்கு உருண்டை பிடிக்க வந்துடும். இந்த உருண்டை இப்போ பிடிக்கும்பொழுது இலகலாக இருக்கும். ஆறின பிறகு இன்னும் நல்லா நமக்கு ஸ்ட்ராங் ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா மாவு மாதிரி உருண்டைகளாக எல்லாத்தையுமே பிடிச்சாச்சு. நம்ம ஆறவும் ஆறியாச்சு. ஆறின பிறகு நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த ரவா லட்டு ரூம் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் 15 நாளுக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். என்ன ஒன்று, இதில் நீங்கள் தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வேறு விதமான ரவா லட்டு ரெசிபியெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரவா பர்ஃபி ரெசிபி கூட அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த டைப்போட டேஸ்ட் ரொம்ப பிடிக்குது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம செஞ்சுருக்க இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா 70s, 80s, 90s இவங்களுக்கெல்லாம் ஸ்கூல் வாசலில் விற்கக்கூடிய அந்த ரவா லட்டு ரெசிபிங்க. ஸ்கூல் வாசல் மட்டும் இல்லாமல் தள்ளுவண்டியிலையும் தெருக்களில் வச்சு விற்றுட்டு போவாங்க. நான் 70ஸ்லேருந்து தான் சொன்னேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு தாத்தா பாட்டி காலத்துலேருந்து 40ஸில் பிறந்தவங்க எல்லாருக்குமே கூட இந்த ரவா லட்டு ரெசிபி ரொம்பவே பிடிக்கும். ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ரவா லட்டு ரெசிபியை இதே மெஷர்மெண்ட்டில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.